Union budget பற்றி பலரும் பலவிதமான கருத்துக்களை கூறுகின்றனர். பல ஒப்பீனியன்ஸ் வருகின்றன. எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ் பலவிதமாக கூறுகின்றனர். பல பாலிசி மேட்டர்ஸ்க்கும் எக்கனாமிக் மேட்டர்ஸ்க்கும் தொடர்புடையதாகவே உள்ளது. அதனுடன் தொடர்புடைய எனக்கு ஒரு கருத்து உள்ளது. பேசிக்லி நான் எக்கானமிஸ்ட் அல்ல, ட்ரெயின்ட் எக்கானமிஸ்ட் அல்ல. ஆனால் சில விஷயங்களை பார்த்து கூறுவதற்கு சிறிய திறன் உள்ளது என்று நம்புகிறேன். அதனால் தான் இதை பற்றி கருத்து கூறுகிறேன். அப்போ கேரளத்தின் நல்ல மூத்த தலைவர் Shashi Tharoor, அவர் குளோபல் இந்தியன். அவர் இந்தியன் பார்லிமெண்ட்டின் முன்பு வைத்து Unemployment, அதாவது தொழில் இல்லாத இளைஞர்கள், அவர்களுக்கு இதனுடன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை என்று கூறினார். பேசிக்லி அவர் கூறியது, அவருக்கு பேசிக்லி இந்த எக்கானமியுடன் பெரிய தொடர்பு ஒன்றும் இல்லை. ஆனால் Chidambaram மிகவும் கவனமாக கூறினார். இது பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை இந்த விஷயத்தை பற்றி. ஆனால் சில விஷயங்களில் அவர் அதை கிரிட்டிசைஸ் செய்தார். காரணம், Chidambaram trained economist. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் உள்ளது. ஷாஷி நல்ல பேச்சாளர், மற்ற விஷயங்களை பற்றி எல்லாம் பேசுவார். ஆனால் எக்கானமியை பற்றி தெரியாது. அதுதான் அதன் பேசிக் இஷ்யூ. அப்போ நான் இந்த டாபிக்னுடன் கூறுகிறேன் என்றால், முன்னேறும் இந்தியாவின் பட்ஜெட். அப்போது Shashi Tharoor கூறிய இந்த Unemployment எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட் செய்யாது என்று கூறியது தவறு. இது 2-3 ஃபேக்டர்ஸ் உள்ளன. நீங்கள் அதை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். கவர்மெண்ட் 12 லட்சம், அதாவது மாதம் 1 லட்சம் ரூபாய் salary earners and income tax ரெஜிம்னுள் அவர்கள் எக்ஸம்ஷன் கொடுத்தது. கவர்மெண்ட் கூறாமல் கூறும் ஒரு விஷயம் உள்ளது. அதாவது இந்த டாக்ஸ் சர்க்கிளிலிருந்து 1 lakh monthly salary ஏர்னர்ஸனை டாக்ஸ் பே செய்ய வேண்டாம் என்று கூறும்போது இதனுள் முக்கியமான அம்சம் இந்தியர்களின் பையிங் பவர் அதிகரிக்கும். கவர்மெண்ட் அதை கூறவில்லை, ஆனால் இன்டைரக்ட்லி கூறுகின்றது. இந்தியர்களின் பையிங் பவர் அதிகரிக்கும். அப்போது டாக்ஸ் பே செய்யும் எண்ணிக்கை கூடும். அதாவது டாக்ஸ் பே செய்யும் நல்ல பேயர்கள் அதிகரிக்கும். அதனால 12 லட்சம் வரை 1 lakh monthly ஏர்னர்ஸையை அந்த ஆர்பிட்டில் இருந்து வெளியேற்றியது. அவர்கள் அதற்கு தரப்படும் ரிலீஃப்ல வந்தது. அப்பொழுது Shashi தரூர்னிடம் கூற வேண்டிய ஒரு விஷயம், 325 crore salaried and government எம்ப்ளாயீஸின் பகுதியாக வருவது என்று கூற வேண்டாம். அப்பொழுது கவர்மெண்ட் எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட்டிலும் இதனை பற்றி கூறுகிறேன். இப்படி வரும்போது இந்த அமௌண்ட் எங்கு போகின்றது? மார்க்கெட்ல போகின்றது. அதாவது கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸாக கொடுக்கப்படும் அமௌண்ட் மார்க்கெட்ல போகும். மார்க்கெட் பூம் செய்யும். மார்க்கெட் பூம் செய்யும் போது எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட் செய்யும். சிம்பிளாக உள்ளது. இது ராக்கெட் சயின்ஸ் இல்லை. அவங்க டாக்ஸ் பே செய்யலைனால் இந்த மணி மார்க்கெட்ல போகும், மார்க்கெட்ல போகும். டிமாண்டில் ட்ரேடுக்கும் டிமாண்டும் கூடும், பல விஷயங்களும் டிமாண்டும் கூடும். நேச்சுரலி பல இன்ஸ்டிடியூஷன்ஸும் இதுவும் அதுவும் உருவாகும். அதுக்கு எம்ப்ளாயீஸ் தேவை.
எம்ப்ளாயீஸ் தேவை என்றால் அது நேச்சுரலி எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் செய்யும். Unemploymentல இருக்கும் ஒரு நபருக்கும் ஒவ்வொரு மாதமும் தொழிலில்லா வலியை கொடுக்கும் ஒரு எக்கானமியை எண்ணவே கூட முடியாது. அது லெஃப்ட் சோஷியலிஸ்டன் வழியில் சிந்திக்கின்றது. காரணம், அதில் ப்ரொடக்டிவிட்டி இல்லை. பலர் ஓட் பேங்க்குக்கும் இதுக்கு அதுக்கும் சம்பந்தப்பட்டது. யாருக்கும் எம்ப்ளாய்மெண்ட் இல்லை, பணம் கொடுத்தல். இதெல்லாம் எக்கானமியை மிகுந்த தோல்விக்குள்ளாக்கும். நான் ஃப்ரீபீஸ்னை எதிர்த்து பேசுகிறேன் இல்லை. காரணம், ஃப்ரீபீஸ் எல்லில் ப்ரொடக்டிவிட்டி இல்லை, அந்த நாடு நாசமாகும். அதுதான் முக்கிய விஷயம். ஆனால் இப்படி ஒரு கல்ச்சரின் தொடர்பில் இந்தியர்களை பல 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 முறை இந்தியா ரூல் செய்தவரும் ஸ்டேட் ரூலிலும் இது இருக்கின்றது. வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை கொண்டு வந்த உத்தேசம் என்னவென்றால், இந்தியாவில் இதே போல லேபர் ஆகி வேலை செய்பவர்களுக்கு விவசாயத்துறையில் மற்ற பல துறைகளில், ஏனெனில் அவர்களுக்கு சம்பளம் மிகவும் குறைவாக இருந்தது, டெய்லி வேஜஸ், அதனை தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே அரசு இப்படிப்பட்ட பாலிசியை கொண்டு வந்தது. மன்மோகன் சிங்கும் அமைச்சரவை அதை உருவாக்கியது. இந்த நிகழ்வை உருவாக்கியது லெஃப்ட் ஆகும் என்பதே முக்கியமானது. ஏனெனில் அவர்களின் சேலரி திடீரென ஸ்லாப் மாற்றியது. அதனால் அவர்கள் RS 400, RS 500 இந்தியாவில் பல கிராமங்களிலும் பல பின்னோக்கு பகுதிகளிலும் அவர்கள் சம்பளம் பெறத் தொடங்கியது. ஏனெனில் அங்கே காண மக்கள் இவர்கள் இத்தனை சம்பளம் கொடுக்க தொடங்கினர். அது சுரண்டல் என்பதற்காகவே கொண்டு வந்தது. ஆனால் அது எப்போதும் ஒரு ரிசர்வேஷன் என்பதற்காகவே இருந்தது. நாம் எந்த காரணத்திற்காகவே தொழிலினை ரிசர்வேஷன் கொண்டு வந்தது? அப்போது அவசியமாக இருந்தது, இப்போது அவசியம் இல்லை. ஆனால் இன்றும் அதை நடத்தி கொண்டிருக்கிறது. அதுதான் நமது அரசின் பல நிகழ்வுகள். பின்னர் அதை மாற்ற இயலவில்லை. அப்போ அதை நான் அந்த டாபிக்ல இருந்து மாறி அல்ல, நான் பேசிக்கலி கூற விரும்புவது, பின்னர் இரண்டாவது நிகழ்வு உள்ளது. இந்தியா ஒரு பவர் ஹப்பாக மாறும். அப்போது நிதித்துறையின் அமைச்சரின் பேச்சில் சுமார் இந்தியா 2000 மிகவும் பழைய இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய குளோபல் எக்கனாமிக் பவராக மாறும் என்று கூறப்பட்டது. நான் முன்னர் ஒரு வீடியோவில் கூறியிருந்தேன், நாம் 2047 வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. குளோபலாக அமைந்துள்ள பல நயவுமானமும் ஜியோ பாலிட்டிக்ஸும் ஜியோ பொலிட்டிக்கல் எக்கானமி அனுசாரி. ஏனெனில் பொலிட்டிக்கல் எக்கானமி தான் இது. பேசிக் ஜியோ பாலிட்டிக்ஸ் உடனும் அமைந்துள்ள எக்கானமி என கூறப்படும். இந்தியாவில் நிகழும் பொலிட்டிக்கல் எக்கானமி அல்லாமல் நீங்கள் எண்ணிய ஒரு நேச்சுரல் எக்கானமி அல்ல. பொலிட்டிக்கல் எக்கானமி தான் இந்தியாவில் நிகழ்கின்றது. அப்போ அதனுடன் பல நிகழ்வுகள் உள்ளன. அதற்கு ஒரு காரணம், ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆட்சி பொறுப்பில் வந்து சீனாவிற்கு எதிராக 10% டேரிஃப், முன்னர் 15%, இப்பொழுது 28% டேரிஃப் சீனாவின் மீது. பல நிகழ்வுகளுடன் இது 10% டைரக்ட் ஆகும். அப்போ அதனுள் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு இருக்கின்றது.
அதாவது கோவிட் உடனானதான சீனாவுக்கு ஏற்பட்ட பிரச்சனையில இந்த யூரோப்பிய நாடுகளும் அமெரிக்க பல நாடுகளும் டீலிங்கிங் ப்ராசஸ் உள்ளது. அதாவது சீனாவுடன் டீலிங்கிங் செய்கின்றனர். டீலிங்கிங் என்பது ரயில்வேயில் பயன்படுத்தப்படும் ஒரு சொல். டீலிங் செய்து முடித்த பின் அங்கு இருந்த மேனுஃபேக்சரிங் பல நிறுவனங்களும் இந்தியாவிற்கு வந்தன, மிகவும் அதிகமாக இந்தியாவிலே. அப்போ ஜப்பான் செய்து, கொரிய செய்து, மற்ற பலரும். அப்போ அப்படியே வரும்போது இந்தியா ஒரு எக்கனாமிக் ஹப், மேனுஃபேக்சரிங் ஹப்பாக ஆகும். அப்போ அங்கு நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. அதனுள் இந்த அரசு செய்த சில விஷயங்களுடன் எனக்கு ஒப்புதல் இல்லை. ஏனெனில் நான் தான் அரசின் ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்குள் ஒரு வெப்சைட்டுக்குள் கூறுவேன் என்னவென்று எக்கனாமிக் சஜஷன்ஸ் என்பதற்காக எழுதி நான் ஒரு 2-3 கடிதம் எழுதி ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு. அதனுள் ஒன்று கூறியது, இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் உடனானதனுடன் இந்த சீனாவிலிருந்து இந்தியா இதற்கால அளவிற்கு நிறுவனங்கள் இந்தியாவிற்கு வரும்போது இங்கு ஸ்கில்டு எனக்கூட லேபர் இல்லை, அதாவது எம்ப்ளாயீஸ் இல்லை. அப்போ அதற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் என்னவென்றால், இந்தியாவின் அனைத்து பள்ளிகளிலும் அரசு நிதியுதவி மற்றும் மத்திய அரசு நிதியுதவி செய்து பள்ளிகளில் ஸ்கில் கற்றுத்தரும் லேபரேட்டரிஸ் உருவாக்க வேண்டும். அதை அந்த பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். சனிக்கிழமைகளும் ஞாயிற்றுக்கிழமைகளும் அங்கே உள்ள லோக்கல்ஸ் கற்றுத்தர வேண்டும். அதாவது பள்ளியில் ஒன்றும் சென்று மற்ற வயதினரும் மற்ற ஆள்களும் இளையோருக்கும் ட்ரைனிங் கற்றுத்தர வேண்டும். அதற்கு அதன் லேபுக்கு ஒரு எஸ்டிமேட் கணக்கீடு நான் கூறியிருந்தேன். அதனுள் 7 முதல் 10 லட்சம் ரூபாய் வரை ஒரு பள்ளியில். அப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ரோல் அவுட் செய்யும் போது 7 முதல் 10 லட்சம், பின்னர் அது குறைந்து வரும். அப்போ அப்படியே கொடுப்பதனால் மட்டுமே நமக்கு இந்த டிமாண்டை ஏற்றுக்கொள்ள இயலும். ஏனெனில் அற்புத டிமாண்ட் உள்ளது. அப்போ சீனாவிலிருந்து என்ன விரைவில் இதற்கால நிறுவனங்கள் வருவதற்கான எல்லாம் காரணம் என்னவென்றால், இங்கு ஸ்கில்டு லேபர் இல்லை, ஸ்கில்டு எம்ப்ளாயீஸ் இல்லை, அதனால் வரவில்லை. இல்லையெனில் பல நிறுவனங்கள் அங்கிருந்து தப்பித்துவிட தயாராக உள்ளனர். இப்போ டரிஃபம் வந்துவிட்ட பின் இந்த நிறுவனங்களுக்கு ஒரு காரணவசாலும் அமெரிக்காவிற்கு எக்ஸ்போர்ட் செய்ய முடியாத அளவிற்கு தற்கால நஷ்டம் உள்ளது. அப்போ அவர்களுக்கு ஒரே வழியே உள்ளது, இந்தியா வருவது. அதற்கு அரசு தான் ஃபெசிலிட்டேட் செய்ய வேண்டியது. ஏனெனில் இப்படிப்பட்ட ஸ்கில்டு எனக்கூட ஆள்கள் இளையோர் பள்ளியிலிருந்து தொடங்க வேண்டும். இது காரணம் நமது கல்வியில் வந்த மிக பெரும் ஃப்ளாப் உள்ளது. பின்னர் நான் ஒரு சஜஷன் கொடுத்தேன். இந்த டெக்னிக்கல் எனக்கூட அனைத்து வேர்ட்ஸும் நாம் எண்ணும்போது இவையெல்லாம் ஆங்கிலத்தில். இதை இப்போ இந்தியில் எனினும் மலையாளத்தில் எனினும் பஞ்சாபியில் எனினும் இது பெரிய சிரமமாக உள்ளது. இது கம்யூனிகேட் செய்ய பெரிய சிரமம் உள்ளது. காரணம், இது குளோபல் லாங்குவேஜ் ஆங்கிலமாகும். டெக்னிக்கலாக பலவும்.
அதனால் பள்ளிகளில் இந்த கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் டெக்னிக்கலாக கற்றுத்தரும் ஒரு மேசிவ் ப்ரோக்ராம் தொடங்க வேண்டும் என்று கூறினேன். அப்போ எத்தனை குரோர் ஆகும் இதனை செலவழிக்க? ஏனெனில் டெக்னிக்கல் ஸ்கில் கற்றாலும் இந்த லாங்குவேஜ் கற்றாலும் மட்டுமே இவர்கள் பெர்ஃபார்ம் செய்ய இயலும். அதனை இந்தியில கூட செய்யணும், மலையாளத்தில் கூட செய்யணும், பஞ்சாபியில கூட செய்யணும் என கூறினால் அது சரி, அது நிகழும் விஷயம் அல்ல. It's not a simple அல்ல. அப்போ அப்படியே செய்யும்போது இந்த கூறப்படும் வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியா வரும்போது அவர்கள் தேவையான அளவிற்கு டெக்னிக்கல் ஸ்கில்டு எனக்கூட லேபர் மற்றும் எம்ப்ளாயீஸ் அவர்களுக்கு கிடைக்கும் போது அவர்கள் மிகவும் சுதந்திரமாக இருப்பார்கள். பின்னர் வேறொரு விஷயம் நான் கூறியது அவர்களின் எஜுகேஷன் இந்த முறை, அதாவது டீச்சர்ஸ்க்கு. ஏனெனில் இப்போது நான் பட்ஜெட்டை பார்த்தபோது எஜுகேஷனுக்கு கடந்த வருடத்திற்கு குறைவான பட்ஜெட் அலோகேஷன் காட்டியுள்ளது. அதனால் எஜுகேஷனுக்கு கூடுதல் த்ரஸ்ட் டீச்சர்ஸ்க்கு. குறிப்பாக அவர்கள் சிலபஸை மாற்றி டீச்சர்ஸுக்கு ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங் அளிக்கலாம். அதாவது 2 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு டீச்சர் 10 நாட்களாவது ட்ரைனிங்க்கு செல்ல வேண்டும். ஏனெனில் உலகம் மாறுகின்றது, அதற்கேற்ப பல விஷயங்கள் இந்த டீச்சர்ஸுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதேபோல் அது போன்றே நான் கூறியது இந்த ஸ்கில் மேனேஜ்மெண்ட் எனக்கூட எப்படி புதிய முறையில் அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் உலகில் நடக்கின்றது என்பதையும் அதனுள் சேர்க்க வேண்டும். ஏனெனில் மிகவும் அவசியம். ஏனெனில் இப்பொழுது நமது ஃபார்ம் செக்டரில் இதுபோல் கூறுவதற்கு மெக்கனைஸ்டு அல்ல, ஒரு 80% பழைய முறையில் ட்ரெடிஷ்னல் முறையில் நடக்கின்றது, மேன் பவர் வைத்துத்தான். ஆனால் வரவிருக்கும் காலத்தில் இது முழுவதும் மெக்கனைஸ்ட் ஆகும். அதற்காக ட்ரெயின்டாக எப்படி செய்யணும் என்று கூறினேன். ட்ரோன் பயன்படுத்தி எப்படி பெஸ்டிசைட் ஆகினும் ஃபார்ம் ஆகினும் சீட்ஸ் ஆகினும் இது எப்படி கண்ட்ரோல் செய்கின்றது. அதேபோல் புதிய அத்தியாவசியமான உபகரணங்கள் பயன்படுத்தி எப்படி விவசாயம் செய்து அதை ஹார்வெஸ்ட் செய்கின்றது, இதையெல்லாம் சேர்த்தே கூறினேன். ஏனெனில் நான் இப்போது சீனாவில் சென்றபோது அங்கு உள்ள பள்ளிகளிலெல்லாம் சென்று பார்த்து அறிந்ததும் அவர்கள் மிகவும் அட்வான்ஸ்டாக உள்ளனர். அதனால் அதிலிருந்து சில விஷயங்களை எடுத்து பார்த்தே எனது சில விஷயங்களை இணைத்து நான் இதை அரசுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். ஆனால் அரசு அதை பார்த்ததாகவே நடிப்பதில்லை என்று நான் எண்ணுகின்றேன். அது நிராகரிக்கப்பட்டது. சரி, எனிவே, அதாவது இது போல டெக்னாலஜிக்கு இதற்காக இத்தனை சதவீதம் ஒதுக்கப்பட்டது. அதிலும் நான் சந்துஷ்டமாக இல்லை. ஏனெனில் ஏஐ என்று கூறுவது உலகை ரூல் செய்ய போகின்றது. அப்போ அரசு கூறுகிறது, நல்ல என்ஜினியரிங் காலேஜ் ஐஐடியை எக்ஸ்பேண்ட் செய்கின்றோம். அதனை ஏற்றுக்கொண்டேன்.
ஆனால் ஒரு விஷயம் அரசு புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த ஐஐடியில் என்ஜினியரிங் காலேஜில் படிக்கின்றோர் இந்த படித்து முடித்த உடனே எத்தனை சதவீதம் இந்தியாவில் வேலை செய்கின்றது? இது ஒரு பெரிய விஷயம். ஏனெனில் ஐஐடி என்ற ஒரு இன்ஸ்டிடியூட்ல படிக்கின்றனர். இது முடித்த உடனே கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் செய்துவிட்டு அவர்களை எடுத்துக்கொண்டு செல்கின்றனர். அப்போ அதை தடுக்க அரசு தயாராக வேண்டும். ஏனெனில் அவர்கள் குறைந்தது இத்தனை வருடம் இங்கு வேலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் படிக்க அமெரிக்காவுக்கு செல்வார்கள் அல்லது மற்றொரு நாட்டிற்கு செல்வார்கள். பின்னர் அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள். அதாவது எனது மற்றும் உங்கள் டாக்ஸில் இருந்து பணத்தை எடுத்துதான் இவர்களை படிக்க வைக்கின்றது. அது எல்லாம் அரசு அவர்கள் ஃபீ கொடுக்கின்றது. மாணவர்கள் ஒரு சிறிய சதவீதம், மீதியெல்லாம் மத்திய அரசின் பணத்தில் இதனில் அவர்களை படிக்க வைக்கின்றது. ஆனால் அதனால் என்ன பயன் உள்ளது? இப்போது அரசின் பட்ஜெட்டில் கூறியது 2,000 தூலன் MBBS seeds உருவாக்கப்படும். அப்போது இதே கேள்வி வருகிறது, இதை படித்து முடித்த பிறகு இவர்கள் இங்கு தங்குவார்களா? இதை படித்து முடித்த உடனே நேராக வெளிநாட்டிற்கு செல்வார்கள். இதனுள் சில விஷயங்களில் அரசின் கிளாரிபிகேஷன் அவசியம். இதில் ரியல் இந்தியா என்று கூறப்படும் நாடு முன்னேறுகின்றது. ஒரு சமயத்தில் கூறுகின்றது, ஓகே, அக்ரீட். இரண்டாவது, இதற்கு இத்தனை அளவிற்கு செலவழிக்கின்றது ஐஐடிக்களுக்கும் மற்ற நிகழ்விற்கும் மெடிக்கல் ஸ்கூல்களுக்கும். சந்தேகம், இவை படிக்கும் எத்தனை பேர் இங்கு தங்குகின்றனர்? அதற்கான பிளாட்ஃபார்ம் அரசால் இங்கு உருவாக்க இயலாதா? பின்னர் அதனுள் நான் கண்ட மைனஸ் என்றால் ஸ்டார்ட் அப்புக்கு சுமார் நான் எதிர்பார்த்தது குறைந்தபட்சம் 1 லட்சம் கோடியாவது அரசு செலவழிக்க வேண்டும். ஏனெனில் ஸ்டார்ட் அப்புகளுடன் மட்டும்தான் இந்த இளையோர் என்ஜினியரிங் காலேஜ் ஆனாலும் மற்ற எல்லோரும் இந்தியா. ஏனெனில் அவர்களுக்கு ஃபெசிலிட்டேட் மற்றும் இப்படிப்பட்ட நிகழ்வு சப்போர்ட் செய்தால் அவர்கள் தங்குவர். அதை நான் பிழையாகவே காண்கிறேன். ஏனெனில் ஸ்டார்ட் அப்புக்கு உண்மையில் பணம் வழங்க வேண்டும். அப்போதுதான் கிராமமானாலும் ஊர்களானாலும் நகரமானாலும் இந்த வரும் இளையோருக்கு அதிக அளவிலான தொழில் தொடங்கவும், அதன்படி அவர்கள் இங்கு கன்வின்ஸ் ஆகி பின்னர் அவர்கள் இங்கு தங்குவர். அவர்கள் பின்னர் வெளிநாட்டு கனவுகளை காண மாட்டார்கள். அதை மிகவும் நெகட்டிவாகவே காண்கிறேன். பின்னர் மற்ற நிகழ்வுகளும் உள்ளன. இப்போது இன்ஃப்ளேஷன் அதிகரித்து சரியான நிகழ்வு டாலரை பொறுத்தும் இன்ஃப்ளேஷன் அதிகரித்த பொருட்களுக்கெல்லாம் விலை கூடும். இங்கு முக்கியமாக விவசாயிகளுக்கும் மற்றவர்களுக்கும் லோன் பற்றி அவர்களுக்கு அதிக அளவிலான ஸ்கீமுகள், அவர்களுக்கு அதிக லோன் எடுக்கவும் சிறு விவசாயிகளுக்கும் எல்லாம் நல்லது. இன்ஃப்ளேஷனாக பாதிக்கும் போது இது பெரிய மேம்பாடு ஒன்றுமில்லை. ஆனால் ஓகே, ஆனால் நான் இதனை மிகவும் பாசிட்டிவ் பாயிண்டாக எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட் செய்யும் விஷயத்தில் காண்கிறேன். புரிந்து கொள்ளும் போது எம்எஸ்எம்இ செக்டரில் அப்போது எம்எஸ்எம்இ செக்டருக்கு முன்பு 5 கோடி தான் அரசு லோனாக வழங்கியது. அதை 10 கோடியாக உயர்த்தியது. இந்த 10 கோடி வரும்போது எனக்கு ஒரு சஜஷன் உள்ளது அரசுக்கு.
நான் அந்த சஜஷன் வழங்கியிருந்தேன். பல எம்எஸ்எம்இ செக்டர்களிலும் அரசு அவசியமாக இன்டர்வீன் செய்ய வேண்டும். பலருக்கும் லோன் எடுக்க இயலவில்லை. இவைகளெல்லாம் இவர்களுடைய பெயரெல்லாம் சிஐபில் ஸ்கோரில் உள்ளது. ஏனெனில் முன்பு கோவிட் உடன் தொடர்புடைய இவர்கள் பணத்தை திருப்பி செலுத்த இயலவில்லை. அதை அரசு எத்தனைவும் சீக்கிரம் அவசர அவசரமாக இன்டர்வீன் செய்து மாற்ற வேண்டும். ஏனெனில் மிக நல்ல பெர்ஃபார்மன்ஸ் செய்யும் நிறுவனங்கள். ஆனால் இவர்களுக்கு மூலதனம் இல்லாததின் காரணத்தாலும், ஏனெனில் கோவிட் இவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அப்போ அது காரணத்தாலும் அரசின் லோன், வங்கியிலிருந்து லோன் வழங்காததின் காரணத்தாலும் இவர்கள் பெர்ஃபார்ம் செய்ய இயலவில்லை. அதை அரசு சீக்கிரமாக இன்டர்வீன் செய்து மாற்றிவிட வேண்டும். இரண்டாவதாக, அரசு ஸ்பெசிஃபிக் ஃபண்ட்ஸ் எல்லா வருடமும் இங்குள்ள எம்எஸ்எம்இ செக்டருக்கு, நான் கூறுவது பெரிய செக்டர் அல்லது எம்எஸ்எம்இ செக்டர் பெரிய செக்டர் இல்லை. மேனுஃபேக்சரிங்க்கு அரசு ப்ரொடக்ஷன் இன்சென்டிவ் ஸ்கீம் எல்லாம் உண்டு, பிஎல்ஐ என்ற நிகழ்வு எல்லாம் உண்டு. ஆனால் இங்கு எம்எஸ்எம்இ செக்டருக்கு அரசு வழங்கும் பிராண்டிங்க்கு ஒரு ஸ்பெசிஃபிக் அமௌண்ட் எல்லா வருடமும் ஒதுக்கிட வேண்டும். நல்ல அமௌண்ட் ஒதுக்கிட வேண்டும். அதாவது எம்எஸ்எம்இ செக்டரில் உருவாக்கும் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு அதற்கு பிராண்டு கிரியேட் செய்ய வேண்டி வழங்கினால் இந்திய பிராண்டுகள் பெரிய அளவில் குளோபலைஸ் செய்யும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் அவர்களுக்கு பணம் கிடைத்த பிறகு இந்த எம்எஸ்எம்இ செக்டர் இந்த பொருள் உருவாக்கும் போது மிகவும் நல்ல கிளியரிட்டியும் நல்ல குவாலிட்டியும் குளோபல் அடிப்படையில், ஏனெனில் அவன் பணம் பெறுகிறது. அப்போது அப்படியே பிராண்டிங் வழங்கினால் ஒவ்வொரு பெயர்களில் இந்திய பெயர்களில் நிகழ்வு உருவாகும் போது இந்த சீனக்காரர்கள் செய்வது போல குளோபலாக செய்வது போல இந்திய எம்எஸ்எம்இ செக்டர் உருவாக்கும் ப்ராடக்ட்ஸில் குளோபல் மார்க்கெட் மிக முக்கியமாக அக்செப்ட் செய்யும் அந்த பெயர்கள். அப்போது அதெல்லாம் எனது ஒரு சஜஷனாகவே சென்றது. ஆனால் அது ஒன்று நான் பெரிய அளவிலான ஒன்றாக காணவில்லை. ஆனால் ஓவரால் நான் பார்த்தால் முன்னேறும் இந்தியாவின் பட்ஜெட் ஆகும். அது குளோபல் பாலிட்டிக்ஸும் குளோபல் எக்கனாமிக்ஸும் அதனுடன் தொடர்புடைய பாலிசிஸமும் முன்னோக்கியே இருப்பது. இது மிகச் சரியாக ஒரு மிடில் கிளாஸுக்கு ஒரு நல்ல பயன் தந்தே தங்களாகும். ஸ்பெண்டிங் அது உயர்ந்தால் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் செய்யும். அதே போலவே அர்பன் மிடில் கிளாஸுக்கு இந்த மெட்ரோவும் மற்ற நிகழ்வுகளையும் வழங்கும் போது அங்கு இங்கு இந்த மிடில் கிளாஸ்ல இருந்து ஒரு கிளாஸ் என்று அப்பர் கிளாஸுக்கு வருவது, அது ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். பின்னர் அதனுள் எனக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக இதனை பார்க்கையில் இது மைனஸ் பாயிண்ட் அல்ல, ஒரு பாசிட்டிவாகவே காணுகின்றேன். எக்கனாமிக் சர்வேக்குள் கூறியது இந்தியாவின் பேக்வர்ட் டாஸ்க், அதாவது எஸ்சி அண்ட் எஸ்டி இந்த ட்ரைபிள் அவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் அவர்கள் கடந்த ஆண்டை விட இப்போதைய அவர்களின் ஃபண்டிங் குறைந்ததின் காரணம். அது நல்ல ஒரு சிக்னல் ஆகும். ஆனால் அவர்களுக்கு அதிகமாக இந்தியாவின் மெயின் ஸ்ட்ரீமில் வருவதற்கு ஒரு பிரத்யேக பேக்கேஜ் அரசு எல்லா வருடமும் வழங்கினால் அவர்களும் இந்த கூறப்படும் இந்தியாவின் மெயின் ஸ்ட்ரீமின் பகுதியாய் வர இயலும். இந்த அம்சங்களை எல்லாம் வைத்து சேர்த்து பார்ப்பது என்றால் நான் மிகவும் பாசிட்டிவாகவே இந்த பட்ஜெட்டை பார்க்கின்றேன்.